அன்பானவர்களே, இந்திய அரசியல் சட்டக்குழுவோட தலைவராக இருந்த அம்பேத்கர் ஏன் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமா பார்க்க இருக்கிறோம். நாலு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அன்னைக்கு அரசியல் அமைப்பு சட்ட அவையில இந்திய அரசியல் சட்டத்தை அறிமுகம் செஞ்சாரு அம்பேத்கர். முன்னூத்தி பதினஞ்சு விதிகளையும் எட்டு அட்டவணைகளையும் அது உள்ளடக்கி இருந்துச்சு. சட்ட அவையில சட்டத்தை அறிமுகம் செஞ்சு பேசின சில முக்கிய விஷயங்களை இங்க நான் கொடுக்குறேன். இந்திய அரசியலமைப்பு சட்ட விதிகளின்படி குடியரசுத் தலைவர் இந்திய அரசின் தலைவராக இருப்பார். இது பிரிட்டிஷ் அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி மன்னர் அந்தஸ்து கொண்டது. ஆனால் இந்தியாவை ஆள்பவராக இருக்க மாட்டார். மத்திய மாநில அரசுகள் என்று இருவகைப்பட்ட அரசமைப்புகள் இருந்த போதும் இந்தியா முழுமைக்கும் ஒரே குடியுரிமைதான், ஒரே நீதித்துறை தான். இந்திய அரசியலமைப்பு சட்டம் திறமையாக செயல்படும் தன்மை கொண்டது, நெகிழ்வு தர வல்லது. அமைதி காலத்திலும் யுத்த காலத்திலும் இந்திய நாட்டின் ஒற்றுமையை காத்திடும் வல்லமை கொண்டது. புதிய அரசியல் சட்டத்தின் கீழ் தவறுகள் நடக்குமானால் அதற்கான காரணம் நாம் ஒரு மோசமான அரசியல் சட்டத்தை பெற்றிருக்கிறோம் என்பது அல்ல, அதை செயல்படுத்தும் நிலையில் இருக்கும் மனிதர்கள் செய்யும் தவறே காரணமாகும் என்றே நாம் சொல்ல வேண்டும். அதுக்கப்புறம் அம்பேத்கர் மூன்று விதமான எச்சரிக்கையை விடுத்தாரு. முதல் எச்சரிக்கை என்னன்னா, எப்படியும் ரத்த புரட்சிக்கு இனி இடம் இருக்காது, அதே போல காந்திய முறைகளுக்கும் இடம் இருக்காது. சட்ட மறுப்பு, ஒத்துழையாமை, சத்தியாகிரகம் போன்றவற்றை மக்கள் கை கழுவிடணும். சர்வாதிகார ஆட்சியில் அவற்றுக்கெல்லாம் நியாயம் இருக்கலாம், ஆனா இப்போது இல்ல. காரணம் இது ஜனநாயக ஆட்சி. அதனால புரட்சி, சத்தியாகிரகம் போன்றவற்றெல்லாம் கை கழுவிட்டு இந்திய சட்டத்தின்படி எல்லாமே நடந்துக்கணும் அப்படிங்கிறது தான் அம்பேத்கருடைய முதல் எச்சரிக்கையா இருந்துச்சு. ரெண்டாவது எச்சரிக்கை என்னன்னா, சிந்திக்காமல் கண்மூடித்தனமா ஒரு தலைவரது கவர்ச்சியில மயங்கி அவரை பின்பற்றக்கூடாது. இந்தியாவுல பக்தி அல்லது தலைவரை போற்றுவது அப்படிங்கிறது உலகத்துல வேற எங்கும் இல்லாத அளவுக்கு அரசியல்ல பெரும் பங்கு வகிக்குது. சமய நெறியில பக்தி அப்படிங்கிறது ஆன்ம விடுதலைக்கு வழியாக இருக்கலாம். ஆனா அரசியல்ல பக்தி அல்லது தலைவரை போற்றுதல் அப்படிங்கிறது நிச்சயமாக ஜனநாயக சாவுக்கு வழிவகுக்கும். அதன் விளைவா சர்வாதிகாரத்துக்கு அழைத்து சென்றுவிடும். இதுதான் அவர் விடுத்த இரண்டாவது எச்சரிக்கை. மூன்றாவது எச்சரிக்கை, இந்தியர்கள் வெறும் அரசியல் ஜனநாயகத்தோடு திருப்தி அடைந்து விடக்கூடாது. இந்தியா அந்நியர் ஆட்சியை அடியோடு ஒழித்து விட்டது. ஆனால் இன்னமும் ஏற்றத்தாழ்வு முறைகள், சமத்துவமின்மை ஆகியவற்றால் பிளவுபட்டு இருக்கிறது. நீண்ட காலத்துக்கு சமத்துவத்தை மறுத்து வந்தால் நம்முடைய அரசியல் ஜனநாயகத்தை ஆபத்துக்கு உட்படுத்திவிடும். இதுதான் அம்பேத்கர் விடுத்த மூன்றாவது எச்சரிக்கை. அதுக்கப்புறம் இந்திய அரசு இந்து சட்ட திருத்த மசோதாவை உருவாக்குச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல பி என் ராவ் தலைமையில ஒரு குழு அமைச்சு அந்த குழு நாடு முழுவதும் பயணம் செஞ்சு பலதரப்பட்ட மக்கள்கிட்ட கருத்துக்களை கேட்டு கடைசியா இந்த இந்து சட்ட மசோதாவை தாக்கல் பண்ணுச்சு. அந்த மசோதா அம்பேத்கருடைய கவனத்துக்கு வந்துச்சு. அதை முழுமையா அம்பேத்கர் படிச்சாரு. அதுக்கப்புறம் சில திருத்தங்களை செஞ்சாரு. அந்த திருத்தங்களை பார்த்த இந்துத்துவவாதிகள் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்க ஆரம்பிச்சுட்டானுங்க. அது என்னென்ன திருத்தங்கள் அப்படிங்கறத இங்க பார்ப்போம். கூட்டு குடும்பம் மற்றும் பெண்களுடைய சொத்துரிமை தொடர்பா அவர் சில புதுமை கருத்துக்களை புகுத்திருந்தாரு. உடனே இந்து மதத்தின் மரபுகளையும் பழக்க வழக்கங்களையும் வேரோடு பிடுங்கும் முயற்சி அப்படின்னு அம்பேத்கரை வசைப்பாட தொடங்கிட்டாங்க இந்துத்துவவாதிகள். இந்து சட்ட திருத்த மசோதாவை நிறைவேற்றினா இந்து சமூகம் சிதறிவிடும் அப்படின்னு அம்பேத்கரை எதிர்த்தவர்கள் சொன்னாங்க. மசோதாவை நிறைவேற்றுவதில் அதிக ஆர்வம் செலுத்தினாரு நேரு. ஆனால் வல்லபாய் பட்டேலும் ராஜேந்திர பிரசாத்தும் கடுமையா எதிர்த்தாங்க. அதுக்கப்புறம் பிப்ரவரி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு அன்னைக்கு எல்லா எதிர்ப்புகளையும் தாண்டி இந்து சட்ட திருத்த மசோதாவை அறிமுகம் செஞ்சாரு அம்பேத்கர். எதிர்பார்த்தது போலவே மசோதா கடும் எதிர்ப்புகளை சந்திச்சது. ஒவ்வொரு எதிர்ப்புக்கும் விளக்கம் கொடுத்து கொண்டே வந்தார் அம்பேத்கர். மூன்று நாட்களுக்கு தொடர்ந்து விவாதம் நடத்தப்பட்டது. அதன் பிறகு செப்டம்பர் மாதத்துல ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளலாம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் நாடாளுமன்றத்துல அவருடைய சட்ட மசோதாவுக்கு முன்பை விட அதிகமான எதிர்ப்புகள் இருந்துச்சு. குறிப்பா அம்பேத்கரை தனிப்பட்ட முறையில குறிவைத்து விமர்சனம் செய்ய தொடங்கினாங்க. வரப்போற தேர்தலை, பொது தேர்தலை மனசுல வச்சுக்கிட்டு அம்பேத்கர் இப்படி செயல்படுறாரு, தீண்டப்படாத சாதியினோட மத்தியில தன்னை ஒரு வெற்றியாளராக இந்து சட்ட மசோதாவை திருத்துறாரு அப்படின்னு குற்றம் சாட்டினாங்க. இந்த மசோதாவில் உள்ள ஒரு ஆறு விஷயங்களை மட்டும் இங்க பார்ப்போம். ஒரு இந்து ஆண் இறந்தால் அவரது ஆண் வாரிசுகளுக்கு மட்டுமே சொத்தில் பங்கு உண்டு என்று முன்னர் இருந்தது. இப்போது இதில் மாற்றம் செய்யப்படும். அவரது விதவை மனைவிக்கும் பெண் வாரிசுகளுக்கும் கூட சொத்தில் பங்குண்டு. அதே போல இறந்து போகும் இந்து பெண்ணின் சொத்து அந்த பெண்ணின் விருப்பப்படி எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாமல் யாருக்கு வேண்டுமானாலும் போய் சேரலாம். இரண்டாவது, கணவன் கொடும் வியாதிக்காரனாகவோ அல்லது கொடுமைக்காரனாகவோ இருந்தாலோ அவன் வைப்பாட்டி வைத்திருந்தாலோ மனைவி பிரிந்து தனியாக வாழ முடிவு செய்யலாம். அவளுக்கு கணவன் ஜீவனாம்சம் அளிக்க வேண்டும். மூன்றாவது, ஜாதி வேறுபாடுகள் கருதாமல் நடைபெறும் திருமணங்களில் மணமக்களில் யாராவது ஒருவரது இனத்தின் முறைப்படியும் சட்ட ரீதியாகவும் நடைபெறுகிற கலப்பு திருமணங்கள் இப்போது ஏற்புடையதாக கருதப்படும். நான்கு, கணவன் மனைவி ஒருவரை மற்றொருவர் கொடுமைப்படுத்துதல், நம்பிக்கை துரோகம், தீராத வியாதி முதலியவற்றில் ஏதேனும் ஒரு காரணத்தால் விவாகரத்து கோரி பெறலாம். அஞ்சாவது, ஒருவனுக்கு ஒருத்தி மற்றும் ஒருத்திக்கு ஒருவன் என்ற முறையில் ஒருதார மணம் கட்டாயமாக்கப்படும். ஆறாவது, வேறு ஜாதியிலிருந்து தத்தெடுத்துக் கொள்ளலாம். இந்த மசோதாவுக்கு கடுமையான எதிர்ப்பாளராக அரசியல் அமைப்பு சட்ட அவையின் தலைவர் ராஜேந்திர பிரசாத் இருந்தார். ஆனால் நேருவோ, நான் அதில் கண்டுள்ள கொள்கைகளில் முழுமையான உடன்பாடு கொண்டிருக்கின்றேன், இப்போது மசோதாவை கைவிட்டால் எப்போதும் நிறைவேற்ற முடியாது அப்படின்னு சொன்னாரு. அம்பேத்கர் கொண்டு வந்திருக்கும் இந்து சட்ட மசோதா இந்து சமூகத்தின் மீது வீசப்பட்ட அணுகுண்டு. ரவுலட் சட்டம் பிரிட்டிஷ் அரசுக்கு முடிவு கட்டியது, இந்து சட்ட மசோதா நேரு ஆட்சிக்கு முடிவு கட்டப் போகிறது அப்படின்னு பல எதிர்ப்புகள் வந்ததால இந்து சட்ட திருத்த மசோதா தொடர்ந்து தொங்கல்ல இருந்துச்சு. நாள் ஆக ஆக அம்பேத்கருக்கு ஆவேசம் அதிகரிச்சுக்கிட்டே போச்சு. இனிமும் இனியும் பொறுமை காப்பதுல அர்த்தம் இல்லை அப்படின்னு முடிவு செஞ்ச அவரு பிரதமர் நேருவுக்கு கடிதம் எழுதினார். இந்து சட்ட மசோதாவை சீக்கிரம் நிறைவேற்றிட்டா நான் கொஞ்சம் ஓய்வெடுப்பேன் அப்படின்னு சொன்னாரு அம்பேத்கர். இந்து சட்ட திருத்த மசோதாவுக்கு நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் எதிர்ப்பு, வெளியிலேயும் எதிர்ப்பு. ஆகவே செப்டம்பர் தொடக்கத்துல ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ள அமைச்சரவை முடிவு பண்ணுச்சு. மாற்று ஏற்பாடா செப்டம்பர் பதினேழு அன்னைக்கு திருமணம் மற்றும் மணவிலக்கு தொடர்பா பேசலாம், சொத்துரிமை பத்தி பின்னாடி பேசிக்கலாம் அப்படின்னு முடிவு செய்யப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் விவாதம் தொடங்குச்சு. ஆனாலும் அந்த மசோதாவுக்கு சபையில ஒத்த கருத்து ஏற்படல. ஆளாளுக்கு விமர்சனம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்து சமய வாழ்வை நகைப்புக்கு உரியதாக மாற்றும் முயற்சி இந்த மசோதா அப்படின்னு டாக்டர் சியாமலா பிரசாத் முகர்ஜி சொன்னாரு. இது ஒரு மதமாற்ற சட்டம் அப்படின்னு சொன்னாரு சர்தார் பூபேந்தர் சிங் மான். அம்பேத்கரும் தன்னுடைய நிலையில உறுதியா இருந்தாரு, இறங்கி வர தயாரா இல்ல. ஆனா இந்த மசோதாவுக்கு தொடர்ந்து ஆதரவளிச்சு வந்த பிரதமர் தன்னுடைய பாதையை மாத்திக்கிட்டாரு. திருமணம் மற்றும் மணவிலக்கு தொடர்பான பிரிவை தனி மசோதாவா மாற்றிடலாம் அப்படின்னு யோசனை சொன்னாரு நேரு. அதன்படியே மசோதா மாற்றி அமைக்கப்பட்டது. ஆனாலும் எதிர்ப்புகள் அடங்கல. விளைவு, அந்த மசோதா நாடாளுமன்றத்துல நிறைவேற்றப்படாமல் கைவிடப்பட்டது. இது அம்பேத்கருக்கு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்திச்சு. இந்து சட்ட திருத்த மசோதா வேண்டுமென்று படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டு விட்டதாக வருத்தம் தெரிவிச்சாரு. இருபத்தி ஏழாம் தேதி செப்டம்பர் மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு அன்னைக்கு இந்திய சட்ட அமைச்சர் பதவியிலிருந்து தான் ராஜினாமா செய்ய போவதாக அறிவிப்பு வெளியிட்டாரு அம்பேத்கர். அது சம்பந்தமா நேருவுக்கு ஒரு நீண்ட கடிதத்தை எழுதினாரு அம்பேத்கர். அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று நீண்ட காலமாக நினைத்துக் கொண்டிருந்தேன். தற்போதைய நாடாளுமன்றத்தின் ஆயுள் முடிவடைவதற்குள் இந்து சட்ட திருத்த மசோதாவை நிறைவேற்றவிட முடியும் அப்படின்னு நம்பிட்டு இருந்தேன். அதனாலதான் பதவியை ராஜினாமா செய்யாம அமைதி காத்தேன். அதன் காரணமாகவே மசோதாவை திருமணம் மற்றும் மணவிலக்கு பிரிவுகளை தனித்தனியாக பிரிக்கவும் சம்மதம் தெரிவித்தேன். ஆனால் மசோதாவின் அந்த பகுதி நிறைவேற்றப்படாமல் கைவிடப்பட்டது. இந்த நிலையில நான் அமைச்சராக தொடர்வதில் அர்த்தம் இல்லை, அதனால ராஜினாமா செய்யறேன். இதுதான் நேருவுக்கு அம்பேத்கர் எழுதியிருந்த கடிதம். அப்புறம் சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு அம்பேத்கர். அதற்கு அவர் சொன்ன அஞ்சு காரணங்களை இங்க பார்ப்போம். முதல் காரணம், நேருவுடைய அமைச்சரவையில முக்கியமான சட்டத்துறையை தனக்கு ஒதுக்கி இருந்தும் பல்வேறு அமைச்சரவை குழுவுல தன்னை வேண்டுமென்றே புறக்கணித்து விட்டாங்க அப்படிங்கிறது. ரெண்டாவதா, தீண்டப்படாத சாதியினரின் உரிமைகள் தொடர்பான விஷயத்தில் நேரு தலைமையிலான அரசு போதிய அக்கறை செலுத்தவில்லை. மூன்றாவது, காஷ்மீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரே வழி காஷ்மீரை பிரிப்பதுதான் அப்படிங்கிறது அம்பேத்கருடைய கருத்து. இந்துக்களும் பௌத்தர்களும் இருக்கும் பகுதி இந்தியாவுடனும் முஸ்லிம்கள் இருக்கும் பகுதி பாகிஸ்தானுடனும் இணைப்பதுதான் பிரச்சனைக்கான தீர்வு. இதுதான் அவர் சொன்ன மூன்றாவது காரணம். இவர் சொன்ன தீர்வை இந்திய அரசு ஏத்துக்கல. ஐந்தாவதா, இந்தியாவுடைய வெளிநாட்டு கொள்கைகள் பலவீனமாயிருக்கு, அதுல மாற்றம் கொண்டு வர வேண்டும். ஐந்தாவதா, இந்து சட்ட திருத்த மசோதாவை நாடாளுமன்றத்துல நிறைவேற்ற பிரதமர் நேரு அக்கறை செலுத்தாம இருந்தார். அமைச்சர் பதவியிலிருந்து நான் ராஜினாமா செய்ததற்கு மேற்கண்ட ஐந்து அம்சங்கள் தான் காரணமே தவிர உடல்நிலை குறைபாடு காரணம் அல்ல. உடல் நலனை முன்னிட்டு கடமையை கைவிடுவோம் நான் அல்ல. இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, அம்பேத்கர் சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ததற்கு காரணமே அவர் சொன்ன நல்ல கருத்துக்களை இந்திய அரசு ஏற்றுக்கொள்ளாததுதான். பெண்களுக்கு சொத்தில் உரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் அதை எதிர்த்த இந்துத்துவவாதிகளால் தான் அம்பேத்கர் ராஜினாமா செய்தார். ஓட்டு பிச்சைக்காக இன்று அம்பேத்கரை தூக்கி பிடிக்கும் இந்துத்துவவாதிகள் அன்று அவரை மூர்க்கத்தனமாக எதிர்த்தார்கள். அதனுடைய நீட்சிதான் கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் ஜெண்டா பேசின பேச்சு. அமைச்சர் பதவியிலிருந்து அம்பேத்கர் ராஜினாமா செய்ததற்கான வரலாறு இதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. மேலும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நன்றி, வாழ்த்துக்கள்.